ANNAMALAIக்காக பாஜக நிர்வாகி செய்த செயல் மனமுருக வைக்கும் சம்பவம். உண்மையிலேயே உசுர கொடுக்க கோடி பேரு. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட இருக்கிறார் என்கிற உறுதிப்படுத்தாத தகவல் ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் மிகப்பெரிய பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்ய இருக்கிறார் என்கிற உறுதிப்படுத்தாத தகவல் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கோஷ்டிக்கும் மகிழ்ச்சியை ஒரு பக்கம் கொடுக்கிறது. ஆனால் மறுபக்கம் பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில திராவிட ஏஜென்ட்டுகள் தவிர்த்து பாஜக தொண்டர்கள், பாஜக நிர்வாகிகள் மற்றும் பாஜக ஆதரவாளர்கள் என அனைவருமே தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்யக்கூடாது என தங்கள் கருத்துக்களை டெல்லி தலைமைக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் மற்றும் வேறு வழியிலும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாஜக நிர்வாகி ஒருவர் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக மாற்றம் செய்யக்கூடாது என அவர் செய்த ஒரு செயல் சினிமா பாடலில் குட்டிச்சுவரை எட்டி பார்த்தால் உசுர கொடுக்க கோடி பேரு என வரும் பாடல் வரிகள் போன்று அண்ணாமலைக்காக உசுர கொடுக்கவும் துணிந்து விட்டார்கள் பாஜக நிர்வாகிகள் என்பதை உணர்த்துகிறது. குறிப்பாக இப்படி அண்ணாமலையை பாஜக ஆதரவாளர்களும் பாஜக நிர்வாகிகளும் நெஞ்சில் தூக்கி சுமக்க காரணம், ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் தமிழகத்தில் பாஜக நோட்டா கட்சி, தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது என்று பாஜக தொண்டர்களும் பாஜக ஆதரவாளர்களும் அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் அவர்களின் அவமானத்தை வெகுமானமாக மாற்ற தமிழக பாஜக தலைவராக வந்தவர்தான் அண்ணாமலை. இந்த நிலையில் தமிழக பாஜகவை அண்ணாமலை வருகைக்கு முன்பு நோட்டா கட்சியாக இருந்ததை 11% வாக்கு வங்கி உள்ள கட்சியாக மாற்றிய அண்ணாமலை மேலும் 5 சீட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் தொங்கிக் கொண்டிருந்த பாஜகவை தனித்து பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு காலத்தில் கூட்டணிக்காக பாஜகவை இழிவுபடுத்தும் விதத்தில் இந்தாப்பிடி உனக்கெல்லாம் இதுவே அதிகம் என மிக குறைந்த தொகுதியை பிச்சை போடுவது போன்று போட்டு அவமானப்படுத்திய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை பல இடங்களில் டெபாசிட் இழக்க செய்து பாஜகவை இரண்டாம் இடம் பிடிக்க வைத்து பாஜக தொண்டர்களையும் ஆதரவாளர்களையும் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்தவர் அண்ணாமலை. அப்படி இருக்கையில் தற்பொழுது பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்ய இருப்பதாக வந்துள்ள தகவலால் பாஜகவினர் பலரும் தங்களுடைய பாஜக உறுப்பினர் அட்டையை ரத்து செய்துவிட்டு மீண்டும் அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்ற பின்பு பாஜக உறுப்பினராகிக் கொள்கிறோம் என வெளியேறத் தொடங்கியுள்ளார்கள். இதில் பெருந்துறை பாஜக நகர தலைவராக இருக்கும் பூரணச்சந்திரன் என்பவர் பெருந்துறை பாஜக அலுவலகத்தில் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கும் வரை காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க இருப்பதாக பெருந்துறை பாஜக நகர தலைவராக இருக்கும் பூரணச்சந்திரன் என்பவர் வீடியோ வெளியிட்டு தெரிவித்துள்ளார். அதேபோன்று கரூர் பாஜகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவர் தன்னுடைய காரில் இருந்த பாஜக கொடியை கழற்றியவர் மீண்டும் பாஜக தலைவராக அண்ணாமலை வந்தால் மட்டுமே தன்னுடைய காரில் மீண்டும் பாஜக கொடியை கட்டுவேன் என தெரிவித்துள்ளார்.